Black Sheep Digital Award two thousand twenty ஃபைவ்ல பெஸ்ட் மேல் ஆக்டர்ல நானும், பெஸ்ட் ஃபீமேல் ஆக்டர்ல நிக்கிதாவும், அண்ட் பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் சேனல்ல நம்மளோட funny factory சேனல் அண்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச நம்மளோட vadakki pondati web series best web சீரிஸ்ல nominate ஆயிருக்கு. அதுக்கு ஓட் பண்றதுக்கு ஜான் ஃபிஃப்டீன் தான் லாஸ்ட் டேட். ஸோ மறக்காம போயிட்டு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓட் பண்றதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க.
ஹரி ட்ரௌசரே, என்னடா நம்மள இப்படி குளிர்ல நடுங்கிட்டு இருக்குது? நிம்பல் என்னடா பல்ல கட்டி இளிச்ச மாதிரி வந்துட்டு இருக்குது.
நானே குளிர்ல பல்லு நடக்கிறது வெளியே தெரியக்கூடாது, சிரிச்சா மணிக்க வரேன்.
அரே ஜி, அப்பனா நம்மள மாதிரி குல்லா வாங்கி அச்சவா மாட்டிக்க வேண்டியதானே?
குல்லாவா?
ஆ
அடியே, நான் மட்டும் குளிருக்கு குல்லா மட்டும் வருது அந்த ஊருக்காரனுங்க பார்த்தானுங்கன்னு வையேன், என்னோட நிலைமை.
ஆ ஜி ஆ ஜி ஆ
ஆவோவா? அடியே,
வா பையா, வா பையா.
ஆ ஆ ஆ ஜி, இவங்க என்ன ஜி ரோட்ல இருந்து ஃபயர் விடுது?
டேய், நான் பையன் இல்லடா, பையன், தமிழ் பையன். ஏன் ரெடி பண்ணிட்டு இருக்க?
குளிருக்கு எதுவும் குளிர் காய்தா?
ஏய், இவங்க குளிர் காயிலடி, பசங்க போகி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹா, கியா போகி?
கே போகியா? ஏய் நிறுத்துறா.
ம்
வீட்ல இருக்க பழைய பொருளை கொண்டு வந்து இந்த மாதிரி நெருப்புல போட்டு எரிச்சு இந்த மாதிரி மோளெல்லாம் அடிச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்கடி.
ம்
ம், பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதாண்டி போகி. இப்பறா.
ம் அரே ட்ரௌசரே, நம்மளும் ராஜஸ்தான்ல ஊரை கொளுத்தும், பிரச்சனை பண்ண ஆளே கொளுத்தும். நிம்பல் என்னடா பழச கொளுத்துறதெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்குதோ?
ம் ம் என்ன பசங்க எங்கன்னு தேடுறியா?
ஆம். ஆ ஆ
நீ எப்ப ஆளை கொளுத்துன்னு சொல்லி அப்பயே அப்ஸ்காண்ட் ஆகி போயிட்டாங்கடி.
அப்ப வாஜி, நம்மள் போய் எதுனா கொளுத்துவோம்.
ஏய், இப்படியே பேசினா உன் வாயை தாண்டி கொளுத்துவேன்.
கியூஜி, நம்மள் வா என்ன பண்ணிச்சு?
ம், உன் வாய் இன்னும் ஏன் கொளுத்துன்ற அளவுக்கு நிறையா பண்ணிருச்சு. பேசாம வாடி வீட்டுக்கு போலாம். ம், எடுத்துட்டு வரேன் போ.
பேகு.
ஓ, எல்லாம் நம்ம நேரம். இவ கூட சந்தோஷமா pongal கொண்டாடலான்னு பார்த்தா காணும் பொங்கலுக்குள்ள நம்மளை காணாம போனமாக்கிடுவா போலயே. அரே பகவான், நிம்மல் தான் நம்மளை காப்பாத்தணும்.
ம், அரே ட்ரௌசரே, என்னடா வீடு பூட்டி இருக்குது?
ம்
நிம்பல் தீடி வீடு இதுவா?
இதாண்டி அக்கா வீடு.
இஸ்கே பேலே
ஹே, பேலஸ்லாம் இல்லடி, வீடுதான்.
அதுலடா டவுசரே, இஸ்கே பேலனா இதுக்கு முன்னாடின்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி நம்மளோட தீடியோட வீடு இது இல்லையே.
ம் இதை நீ முன்னாடி சொன்னா எனக்கு பின்னாடி கன்ஃபியூஸ் ஆயிருக்காதுல.
நம்மளுக்கு பின்னாடி கன்ஃபியூஸ் ஆகும், நம்மளுக்கு முன்னாடி தெரியாதுல்ல.
ஐயோ, இப்போ எந்த கன்ஃபியூஷன் வேணாண்டி. என் மாமாக்கு மொத்தம் ரெண்டு வீடு. ஊருக்கு வெளியே ஒரு வீடு, ஊருக்குள்ள ஒரு வீடு. இதே ஊருக்குள்ள இருக்க வீடு.
ஜி, நம்மளூர் ராஜஸ்தான்லயும் நம்ம பப்பாக்கு ரெண்டு வீடு, ஒன்னு சின்ன வீடு, ஒன்னு பெரிய வீடு.
ஆ
ஆனா நம்ம பப்பாஜி எப்பவும் சின்ன வீட்டுல தான் இருக்கும்.
ம் ம் தெரிஞ்ச விஷயம் தானே. முறைக்காதடி, நீ நடந்து வந்த களைப்புல இருப்ப, வா போய் உட்காரலாம்.
ம்.
தப்பிச்சோம். உக்காரு.
ம்.
சபா.
ம்.
ம்
அரே ட்ரௌசரே, நிம்பள் என்னடா நம்மள இவ்வளவு பாசமா உட்கார சொல்லுது?
ஆ
நிம்மளுக்கு நம்ம மேல அவ்வளோ அக்கறையா?
அக்கறை தாண்டி, ஆனா ஓ மேல இல்ல, என் மேல.
என்னடா சொல்லுது?
ஆமா, பின்ன வெறும் தெருல எப்படி படுக்க முடியும்?
ம்.
அதான் உன்னை உட்கார வச்சு என் தலைய உன் மடியில வச்சு படுக்க போறேன்.
டேய் தம்பி, ஏய் எப்படா வந்த? ஐயோ, உன்னை பார்த்ததுல எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
ஆனா நமக்கு சந்தோஷம் இல்ல தீதி.
ஏன் அப்படி சொல்லுதடி? வந்ததும் வராதுமா?
பின்ன என்ன தீதி, நம்ம எவ்வளவு நேரமா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்குது தெரியுமா?
உங்களை யாரு வெளில வெயிட் பண்ண சொன்னா? கதவு திறந்து போட்டு உள்ள போய் வெயிட் பண்ண வேண்டியதானே?
அக்கா, நீ தான் பெரிய பூட்டா போட்டு போயிருக்கிய, அப்புறம் எப்படி உள்ள போறது?
ம். ம்.
பூட்டா? இந்த பூட்டா? இந்த வாரேன்.
ஆ?
அவ்வளவுதான்.
ஆ, தீதி, இந்த பூட் போடுறதுக்கு நீங்கள் பூட் போடாமலே இருந்திருக்கலாமே.
எதுக்கு இந்த களவாணி பயலுகெல்லாம் வீடுக்குள்ள பூந்து களவாண்டு போறதுக்கா? சும்மா இரு.
ஏங்கா, இந்த பூட்டை போட்டா மட்டும் களவாணி போய் வந்து களவாட மாட்டான்ல?
ம். ம்.
ஆமாண்டா தம்பி. சரி சரி, ரொம்ப நேரம் பேசாதீங்க, வாங்க உள்ள போலாம்.
ம்.
நீ போ, நான் பேக் எடுத்துட்டு வரேன்.
ம்.
வாங்க வீட்டுக்குள்ள போலாம் வாங்க.
எங்க அக்கா என்ன எவ்வளவு அறிவாளியா இருக்கா. உள்ள போடி. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பேக் எடுத்துட்டு வரமான்னு கூட கேட்க மாட்டாளே இவ.
ம்.
ஏண்டி என் முதுகெலும்பு உடைச்சி உனக்கு உழைச்சி தானே கொட்டுறேன். அப்படி இருந்தும் அது இல்ல இது இல்லைன்னு என்ன நிம்மதி இல்லாம பண்ற?
மாமா சும்மா இருயா, என் தம்பி இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவன் காதுல ஏதாவது விழுந்துற போது. ஏன் ஏன் கத்தி பேசுற?
உன் தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்லாம் என்னால குரல இறக்கி பேச முடியாது. வேணும்னா உன் தம்பியை காதை பொத்திட்டு இருக்க சொல்லு.
யோ மாமா, யோ மாமா, என்னையா இவ்வளவு நேரம் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப எங்களை பார்த்துட்டு சிரிக்கிறீங்க?
ம்.
அது வேற ஒன்றும் இல்லை மாப்பிள, நீங்க வந்திருக்கீங்கன்னு துர்கா சொன்னுச்சு.
ம்.
அதான் டவுனுக்கு போயிட்டு உங்களுக்கும் உங்க சம்சாரத்துக்கும் பொங்கலுக்கு புது துணி எடுத்துட்டு வந்தேன். அதை கொடுக்க வரலான்றதுக்குள்ள ஒரு பிராங்க் ட்ரை பண்ண மாப்பிள.
பராங்கா மாமா, அது பிராங்க் மாமா.
பிராங்கா?
ஓ.
கொஞ்ச நேரத்துல நாங்க எவ்வளவு பதறிட்டோம் தெரியுமா?
ம்.
மாப்பிள, நீங்க பதற அளவுக்கு உங்க அக்கா ஒன்னும் அடிச்சிட மாட்டேன், பயப்படாதீங்க.
யோ மாமா, நான் பதறினது எங்க அக்காவை நினைச்சல, உன்னை நினைச்சு. எங்க அக்கா முன்னாடி கொஞ்சம் குரலை வசதி பேசினாலே குறவழியை கடிச்சிருவா. நீ தான் எப்படிதான் இவ்வளவு நாள் தப்பிச்சின்னு தெரியல மாம்சே.
குடியா. சரி சரி, இந்த புது துணியை போட்டு பாரு, அளவு சரியா இல்லைன்னா போய் மாத்திட்டு வந்துருவாரு.
ஆ.
அக்கா, மாமா கிட்ட தான் சரியாதான்க்கா இருக்கும்.
ம்.
ஆ பத்தல.
இல்ல இல்ல ஜி, நம்மள ஒரு தடவை போட்டு பாக்குது தாய் என் பிள்ளைச்சு.
ஏய், ஏன்டி அல்ப மாதிரி பண்ற? வந்த இடத்துல இப்படிலாம் பண்ணாத, நாளைக்கு பொங்கலுக்கே போட்டுக்கலாம்.
ஜி ப்ளீஸ் ஜி, நம்மள ஒரே ஒரு தடவை போட்டு பாக்குது தாஜி போஜி ப்ளீஸ் ஜி.
ஏய், இப்ப எதுக்கு அடம் பிடிச்சிட்டு இருக்க?
ஜி நம்மளுக்கு அடம் பிடிக்காது ஜி, நம்மளுக்கு நிம்ல தான் பிடிக்கும்.
ஓ, ஏண்டி?
ஐயோ.
சரி சரி, ரெண்டு பேரும் உள்ள போய் ரொமான்ஸ் பண்ணுங்க, நாங்க கிளம்புறோம்.
யோ மாமா, பொண்டாட்டி நானே என்ன வெக்கப்பட வைப்பேன்னு பார்த்தா இதுங்கள பார்த்து நீ வெக்கப்பட்டுட்டு இருக்க. கருமம், போ போயா.
வெக்கப்பட தானே வச்சிட்டா போச்சு.
ஐயோ, ஏய் ஏய் ஏய், நாளைக்கே போட்டுக்கலாம்டி. ஷோ, என்ன இவனுங்க ஆளாளுக்கு வெக்கப்பட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கானுங்க. வெக்கத்துக்கான மரியாதையே போச்சே. இந்தடி, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துரு.
ஆ அரே ட்ரௌசரே, என்னடா நிம்பல் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போட்டு வைக்குது?
ஹேய், இந்த மாதிரி விசேஷ நாளுக்கு நம்ம போற புது ட்ரெஸ்க்கு பொட்டு வச்சு மரியாதை கொடுக்கணும்டி.
என்ன ஜி நிம்பல் ஊர்ல மட்டும் என்ன புதுசு புதுசா சொல்லுது, ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்குமா?
ஏய், மானத்தை மறைக்கிற ட்ரெஸ்ஸுக்கு மரியாதை கொடுக்காம வேற எதுக்கு மரியாதை கொடுக்கணுன்ற?
ம் ஆ ஏன் ஜி நம்மளுக்கு நிம்பல் மரியாதை கொடுக்காதா?
மரியாதை தானே, இரு.
ம்
ஓகேவா?
ஹான் ஜி.
போ மாத்திட்டு வா.
ஹா.
அம்மா சாவி கொடுமா. மறந்து வந்துட்டேன்.
அப்பா அடி, ஒருத்தன் கட்சாண்டா.
தம்பி, இங்க துர்கா வீடு எங்க இருக்குது?
ஆ,
ச்சே,
உங்க வீடு எங்க இருக்கு?
நான் அட்ரஸ் கேட்டா நீ என்கிட்ட அட்ரஸ் கேக்குற?
இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சே. அடுத்த வாட்டி எப்படியா பிராக்டிஸ் பண்ணிட்டு கோலப்பட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வா.
என்ன ஊருடா இது?
மாமா,
ஆ மாப்பிள
<laughs> அண்ணே வாங்கண்ணே.
நீ என் மாமாவா? நான் மாமான்னு அவரை கூப்பிட்டேன்.
சரிண்ணே.
மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க மாப்பிள.
சாவி எடுத்துட்டு வர மாட்டியா?
ஆமா, இது என்ன கோலம்?
என்ன?
இது pongal ட்ரெஸ் மாமா.
ஆடா, நான் அதை சொல்ல மாப்பிள, தரையில போடுற கோலத்தை முகத்தை போட்டு வச்சுக்கிறீங்களா, அதை கேட்டேன்.
முகத்துல ஓ இதுவா? இன்னைக்கு பொங்கல்ல மாமா, அதான் கோலப்போட்டில கலந்துட்டு வரேன்.
ஆமா, அதெல்லாம் பொம்பளைங்க போடுறதாச்சே.
மாமா, இந்த ஊர்ல பொம்பளைங்க இந்த வேலையை செய்வாங்க, ஆம்பளைங்க இந்த வேலையை செய்வாங்கன்னு எந்த பாகுபாடும் இல்லை. எல்லாரும் எல்லா வேலையும் செய்வாங்க.
விசித்திரமான ஊரா இருக்குது மாப்பிள. இந்த ஊரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க இந்த ஊரை பத்தி விசாரிக்க வந்தீங்களா இல்ல உங்க பொண்ணை விசாரிக்க வந்தீங்களா?
ஆ, என் பொண்ணு தான் விசாரிக்க வந்தேன்.
ஆ வாங்க போலாம், துர்காவை பார்க்க போவோம். அப்புறம் மாமா, பைய வெயிட்டா இருக்கு, pongal சாமானா?
ஆமா மாப்பிள, பொண்ணை பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்
இந்த பாருமா, சக்கரை பொங்கல்ல வெல்லம் தான் போடணும், காய்கறிலாம் போடக்கூடாது.
ம் ம் ஆ தீதி.
இந்தாம்மா, இந்த வெல்லத்தை இந்த மத்தல போட்டு நல்லா உடைச்சு தரணும்.
ம் புரிஞ்சது தீதி.
புரிஞ்சதுல? ம்.
நான் வேலை வாங்குது.
துர்கா
அப்பா.
இருமா, pongal சாமான்லாம் இருக்குது. ஆ இப்போ வா.
அப்பா, நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா எங்கப்பா?
ஏமா நேர்ல வந்து விட்டு வராத ஆளை கேட்குற நீ?
இல்லப்பா, நீங்க வந்திருக்கீங்க, அதனால அம்மாவும் வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன்.
மா, அவ மாறவே இல்லைம்மா, அப்படியே தான் இருக்கா.
சரி, அப்போ என்ன பாக்குறதுக்கு உங்களுக்கு மட்டும் எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க?
ஏய், என் பொண்ணை பார்க்கறதுக்கு நான் யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்?
டாடி.
ஏன் இப்படி கத்துறான்? ஏன்டா கடா தொண்டை வச்சு நீ இப்படி காதுகிட்ட வந்து கத்துற? காது கொய்யின்னு
இல்ல டாடி, உங்களை சடன் அந்த ஊர்ல பார்த்தோன்னே எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டேன்.
உணர்ச்சிய அடக்கு அடக்கு. எங்கடா என் மருமக?
எங்கக்கா?
ஆ, அவளா?
ம்.
டேய்
அக்கா.
தம்பி, ஒரு பொண்ணுக்கு சமைக்க தெரியாம இருக்கலாம்டா, ஆனா சமைக்கிறதே தெரியாம இருக்க கூடாதுடா.
ஆ
என்ன உடைக்க மாட்டுது?
நீ ஒண்ணு பண்ணு, நீயும் மாமாவும் போய் சமைக்கிறதுக்கு விறகெல்லாம் எடுத்துட்டு வாங்க. நானும் அவளும் இல்ல இல்ல நான் மட்டும் பொங்கலுக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்றேன்.
ஆ, அது வர.
அப்பா நீங்க உள்ள வாங்க.
வாங்க மாப்பிள்ள, போய் விறகு எடுத்துட்டு வருவோம்.
மாமா, வேஸ்ட் சட்டையை போட்டா போய் விறகு எடுத்துட்டு வர்றது.
பின்ன இதுக்கு என்ன டவுசர் சட்டையை போடுவோம்? வாங்க மாப்பிள்ள.
மாமா, ஷோ மாமா, ட்ராக்காச்சும் மாத்திட்டு வந்துடுறேன் மாமா.
அட வாங்க மாப்பிள்ள, ஒன்றும் ஆகாது.
ஓ
ஏன் மாப்பிள, நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒன்று கேட்கணும்னு இருந்தேன்.
ம், என்ன
இந்த வடநாட்டுக்காரி பொண்ணை எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க? அதுவும் பாஷை கூட தெரியாது உங்களுக்கு.
மாமா, காதலுக்கு லாங்குவேஜுக்கு என்ன மாமா சம்மந்தம் இருக்கு? லவ் வந்துட்டு மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் மாமா. மண்ணு மாதிரி இருக்க மனசுல காதல்ன்ற விதை விழுகும் போது உறவுன்ற நந்தவனம் உருவாயிர போது.
நம்மள் இருந்தது பாலைவனம். அந்த பாலைவனத்திலேயே நம்ம லைஃப் பாலா போயிடும் நினைக்கும் போது தான் நம்மள் பத்தி வந்து நம்மள ஷாதி பண்ணி கூட்டிட்டு வந்தது தீதி.
சரி, என் தம்பி உன்னை எப்படி லவ் பண்ணி எப்படி கல்யாணம் பண்ணா, அந்த கதையை கொஞ்சம் சொல்ல.
ம், அதுவா தீதி?
மாமா மாமா, நான் என் லவ் ஸ்டோரி சொல்லட்டுமா?
பா, உங்க லவ் ஸ்டோரிய கேட்டு கேட்டு சின்ன வயசுல இருந்து காதே புளிச்சு போச்சுப்பா. போங்கப்பா.
மா, உங்க அம்மா பண்ண லவ் ஸ்டோரி சொல்லுமா. அதுக்கு முன்னாடி காலேஜில் லவ் பண்ண லவ் ஸ்டோரி இருக்குது, ஸ்கூல்ல லவ் பண்ண லவ் ஸ்டோரி இருக்குது, டியூஷன் சென்டர்ல லவ் பண்ண லவ் ஸ்டோரி இருக்குது, எல்லாத்துக்கும் மேல ஏழு வயசுல பக்கத்து வீட்டு ஜெயந்தி பொண்ணை லவ் பண்ண லவ் ஸ்டோரி இருக்குது.
ம், என் கையில இப்போ மத்து இருக்குது. ம்
சும்மா சும்மா ஜோக்கு சொன்னேன்.
ம்
பாத்தியா மரும எப்படி சிரிக்கிறா பாரு. உங்க அம்மா வந்தா இப்படி சிரிச்சிருப்பாளா?
ஏய், இப்போ எதுக்குடி தேவையில்லாம நீ சிரிக்கிற?
அது இல்ல தீதி, மாமாஜி ஜோக் பண்ண சொல்லிச்சா, அதான் நமக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ம், ஐயய்ய.
பாலைவனத்துல எனக்கு முள்ளு குத்துச்சு, அப்பதான் ரோஜாவை பார்த்தேன்.
ஏன் மாப்பிள, ஷூட்டிங் வந்திருந்தாங்களா?
யோ மாமா, நான் ரோஜான்னு சொன்னது என் பொண்டாட்டிய, நடிகை ரோஜாவை இல்ல.
ஓ, பொண்டாட்டியா? சாரி மாப்பிள.
ம், வாயா கிளம்பலாம். ஆ ஆ
ஆ ஆ
யோ மாமா, யாரையா தேடிட்டு இருக்க?
இல்ல மாப்பிள, அன்னைக்கு முள்ளு குத்துச்சு, அதனால பொண்டாட்டி ரோஜாவா இருந்தாங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு முள்ளு குத்து இருக்குல்ல, அதான் நடிகை ரோஜா வராங்களான்னு பாக்குறேன் மாப்பிள.
ம்,
வலி அதிகமோ?
பேசாம போயா மாமா.
சாரி மாப்பிள.
இந்த ஆள் எப்படி எங்க அக்கா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண தெரியலையே. ஒரு வழியா கொண்டு வந்தாச்சு.
வாங்கப்பா.
அம்மா,
என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? நாளை பொங்கல் கழிச்சு வந்திருக்க வேண்டியதானே?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, மாப்பிள்ளை கூட அப்படியே பேசிட்டே இருந்தேனா, அதான் நேரம் போகிறதே தெரியல.
ம், நாங்க கூட தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா பொங்கலுக்கு தேவையானது எல்லாத்தையும் நாங்க ரெடி பண்ணி வைக்கல, நீங்களும் தான் இருக்கீங்களே. ஒரு விறகு கட்டையை ஒழுங்கா எடுத்துட்டு வர முடியல. நீங்களாம் எப்பதான் பொறுப்பான பொறுக்கிங்க ஆக போறீங்களோ தெரியல.
பொறுப்பான பொறுக்கியா?
பொறுப்பான பொறுக்கீங்களா?
அதான் விறகெல்லாம் வந்துச்சம்மா. பொங்கல் செய்ய ஆரம்பிங்க. நடக்கட்டும் நடக்கட்டும், நல்ல நேரம் போயிடுதுல. ம், ஆகட்டும்.
ம், சரி.
ஆமாக்கா.
ஆச்சா? வாமா வாமா, உங்களுக்கு பூஜை பண்ணலாம். நான் வேற மாத்திரை போடணும்.
ஓ,
ஏன் மாத்திரை?
ஏன் மாத்திரை?
மாமாஜி நம்மள இப்போ நிம்ல ஏமாத்துச்சு.
ஏமா, நான் சொன்னது ஏன் மாத்திரை, ஏன் மாத்திரை இல்ல. ஏமா ஏற்கனவே லோ பிபிமா, இன்னும் லோ ஆக்கிடாத, நான் பாவம். வா
அக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வாக்கா.
ஆ இதோ வரேன், வாமா.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல்.
ஏய் நீ பண்ணுடி. ஏய் அப்படி இல்லடி.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல். இன்னைக்கு மாட்டு பொங்கல் மாமா. செண்பகத்தை அலங்காரம் பண்ணணும் தெரியுமா இல்லையா?
உங்க வீட்டு மாடு முனுசாமி என்ன வயல்ல இறங்கிச்சு என்ன பாருங்க.
ஐயோ, அந்த ஆள் வயல்ல போய் மாட்டிக்கிச்சா என்னையா?
முனுசாமி வயல்ல
என் வயல்ல எந்த மாடும் இறங்கல. இறங்கி இருந்தா இந்நேரத்துக்கு வித்திருப்பேன்.
ஏய்,
ஒழுங்கா மாடு வளர்க்க துப்பு இல்ல உனக்கெல்லாம் எதுக்கு மாடு?